வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. இன்றைக்கி பாருங்கள், இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட் எல்லாம் அதில் தான் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் லாட்ரி புக் பண்ணுறதுக்கும் ஒரு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் வந்து அதில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க லாட்ரி போடுறதா இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கங்க. வேறு நம்ம டெலிகிராம் சேனல் சேனல் பார்த்திங்கன்னா Kerala சேனல் வந்து இப்போ நம்மளுக்கு லாக் ஆகிருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா டியரும் இப்போ கொஞ்சம் ரன்னிங் ஆகிட்டுருக்குது. லாக் ஆகுமா என்னென்னு தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் எதுவும் கொடுக்குறதா இருந்தாலும் டெலிகிராம் டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்போ வேணாலும் நம்மளுக்கு சேனல் இல்லை அப்படின்னா என்ன அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து நான் அதில் சொல்லுவேன். அதனால் வந்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி எட்டு ரெண்டு எட்டு ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா நேற்று அடித்து அப்படியே ரிசல்ட்டு எட்டு எட்டு ரெண்டு அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே அதே ரிசல்ட்டு எட்டு ரெண்டு எட்டு அப்படின்னு அடிச்சிருக்காங்க. இதில் நம்ம ஒரே ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா எதுவும் பாஸ் ஆகலை. ஆல்போர்டு எல்லாம் வெளில ஆயிடுச்சு. அதே ரிசல்ட்டு அப்படியே அடிச்சிருக்காங்க. நேற்று நம்ம வீடியோலையும் சொல்லியிருந்தோம், டபுள்ஸு திரும்பவும் அடித்த ரிசல்ட்டே வரலாம், டியரை பொறுத்த வரைக்கும் ஏடா கூடமாக அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அடித்த ரிசல்ட்டையும் அடிப்பாங்க, அந்த நம்பரையும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடித்த ரிசல்ட்டு தான் அடிச்சிருக்காங்க. ஆறு மணிக்கும் பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழு, இந்த மூணு அஞ்சு ஏழில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு போர்டு பாஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நேற்று ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு நாலு, இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழு. இதில் ஏழு மட்டும்தான் மாறி வந்திருக்கு. நாலாம் நம்பர் அப்படியே நாலாம் நம்பர் மாறி ஏழாம் நம்பராக வந்திருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணாம் நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா அஞ்சும் ஏழும் பெருசாக எதுவும் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா இதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு போர்டு மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இதுலேயும் ஒரு போர்டு பாஸ் ஆகிருக்கு, இதுலேயும் ஒரு போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ ஆறு எட்டு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ ஆறுக்கும் அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரெண்டு போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு போர்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஆறு நம்ம சேர்த்து கொடுக்கல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் எதுவும் வரல, எல்லாமே மிஸ் ஆகுது. அஞ்சு ஆறு அப்படின்றது ஒரே ஒரு பாக்ஸில் மட்டும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏசி வெற்றி கிடச்சிருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லாமே ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. நாலு ஒம்பது கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நாலு எட்டு கொடுத்துருக்கோம்.
எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆச்சு. இதில் ஏழு ஒம்பது கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து இறங்கியிருக்கு. இங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே எட்டாம் நம்பர் வந்து இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு டோட்டலாக. இது டியரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நல்ல ஒரு பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு அடித்த ரிசல்ட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் மாற்றி வருது. அது பார்த்திங்கன்னா ஒரு மணி ரிசல்ட்டில் வந்து இறங்குது அந்த டபுள்ஸு. அது கொஞ்சம் கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு கூட நம்மளுக்கு எப்போதும் போல் தான் பேட்டர்ன் மாற்றி மாற்றி தான் ஆடிட்டுருக்காங்க. ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா டபுள்ஸ் இறங்குறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. சேம் பேட்டர்னாக ஆடினாங்கனாலும் இதே மாதிரி தான் நண்பா குழப்பம் வரும். அது பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன்னா அப்படியே அந்த வந்த ரிசல்ட்டே வந்தது அப்படின்னாவே நம்மளுக்கு நம்ம கணக்கில் வரும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும்போது அதே நம்பர் வருமா அப்படின்ற டவுட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே விட்டுறது தான். அது மாதிரி தான் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா அந்த எட்டெல்லாம் வந்து கிடைச்சது தான் எனக்கு. திரும்பவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்த நம்பரே ரிட்டர்ன் வருமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டபுள்ஸில் எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு எட்டு வந்துருச்சு. அதனால பார்த்திங்கன்னா நான் டபுள்ஸ்லேயும் கொடுக்காம விட்டேன். இல்லைனா டபுள்ஸில் கூட கொடுத்துருந்துருப்பேன். எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு சொல்லப்போனால். இன்றைக்கி இப்போ ஒன்றும் பெருசாக எதுவும் வெற்றி கிடைக்கல. Kerala வுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. நான் வீடியோலையும் சொல்லிகிட்டு இருந்தது தான், ரெண்டு நாளாக சொல்லிகிட்ருக்கேன். நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஒரு கெஸ்ஸிங்காச்சும் கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து Kerala வுக்கு மட்டும் ட்ரிக் எடுத்தது எல்லாம் பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருந்தோம். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு Kerala ரெண்டு நாளாக கொஞ்சம் நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கு. கரெக்டாக ஒரு போர்டாச்சும் பாஸ் ஆகிட்டு வருது. அடுத்து நம்ம டியருக்கு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம ட்ரிக் எடுத்து எல்லா ஷோவும் எல்லா ஷோவில் ஏதாச்சும் ஒரு ஷோவாச்சும் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி பார்ப்போம். ஏன்னா எல்லா ஷோவையும் நம்ம ட்ரிக் எடுத்து எடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து மாறி மாறி போகுது. மொத்தமாக ட்ரிக் எடுக்கிறேன், மொத்தமாக பார்த்திங்கன்னா எல்லாம் மிஸ் ஆகுது. நல்லா தான் ட்ரிக்கு கிடைக்குது, ஆனால் மிஸ் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன், ட்ரை பண்ணாமல் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தர்றேன். ஓகேங்களா? சரி பாருங்கள், இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு அஞ்சு ஏழு நாலு ஏழு ஒன்று எட்டு நாலு எட்டு ஒன்று அஞ்சு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு வரலாம், ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு நாலு ஏழு எட்டு ஒன்று ஏழு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு எட்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. எட்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலான்பா.
நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மணிக்கு பாஸ் ஆகிற மாதிரி நான் வந்து ட்ரிக் எடுக்கிறேன். நாளைக்கு ஒரு மணிக்கு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்படி இல்லாட்டி நாளைக்கு வந்து ஒரு மணிக்கு எல்லாத்துக்கும் ட்ரிக் எடுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்று ஆறு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ஏழு நாலு ஏழு ஆறு ஜீரோ ரெண்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு நாலு ரெண்டுன்னு வரலாம், ஏழு நாலு நாலு ஏழுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ரெண்டு ஆறு ஒன்று ஏழு நாலு ஒன்று ஏழு ஆறு ஜீரோ ரெண்டு நாலு ஜீரோ ஏழு ஆறு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஏழு நாலு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ஒன்று ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு நாலு மூணு எட்டு ஆறு நாலு ஆறு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ஒம்பது ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டு மூணுன்னு வரலாம், ரெண்டு நாலு நாலு ரெண்டுன்னு வரலாம், நாலு எட்டு எட்டு நாலுன்னு வரலாம். பாக்ஸ் நம்பருக்கு கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு நாலு ஒம்பது மூணு எட்டு ஒம்பது ஆறு நாலு ஒம்பது ஆறு எட்டு ரெண்டு மூணு நாலு ரெண்டு ஆறு எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு நாலு ரெண்டு மூணு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ, ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிட்டு இருந்தது. நம்ம ஸ்டார்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு நாள் பதினாலு நாள்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருந்தது. அந்த பழைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். பதிமூணு பதினாலு நாள் நினைக்கிறேன். ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணு பதிமூணாந்தேதி வரைக்குமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருந்தது ஒரு மணிக்கு. அது மாதிரி ஆறு மணி எட்டு மணிக்கெலாம் நல்ல ஒரு இடையில இல்லை நாலஞ்சு நாள்லாம் வெற்றி கிடச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நம்ம வெற்றி கொண்டு வந்து தரலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குன்னு ஒரு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு நாலு நாலு அப்படின்றது நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் சொல்கிறது தான், ஒரு மணி இல்லைனா எட்டு மணிக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மணி இல்லை எட்டு மணி அதில் டபுள்ஸில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நம்மளுக்கு இந்த டியர் லாட்ரி சேனலுக்கும் ப்ராப்ளம் வந்தால் நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே நண்பா, நாளைக்கு ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.